ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த ரெசிபியை பார்க்குற முடியாது எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிடுங்க. இந்த வீடியோவையும் சேவில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாகுங்க. அருமையான இந்த ரோஸ் ஐஸ்கிரீம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்காக நான் பாதாம் பருப்பு ஒரு 50 கிராம் பருப்பு வந்து நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா அந்த பீலை எடுத்துகிட்டு மிக்சியில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி விட வேண்டாம். இது குழந்தைங்களுக்குன்னா எல்லா வித நட்ஸுமே ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ 1 லிட்டர் பால் வந்து ஃபுல் ஃபேட் மில்க் தான் எடுத்துருக்கிறேன். அதில் அரை லிட்டர் வந்து கண்டென்சர் மில்க் பண்ணி வச்சுருக்கிறேன். மிச்சம் இருக்கிற அரை லிட்டர் தான் வந்து நான் இப்போ ஐஸ்கிரீமுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வந்து பாதாம் பருப்பு குறை குறைப்பாக அரைச்சிட்டேன். இப்போ இதுதாங்க மெயினான ஹீரோயின் இதுதான். இப்போ இந்த பன்னீர் ரோஸை வச்சு தான் நான் வந்து இந்த ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன். இப்போ அந்த பெட்டல்ஸ் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ பால் வந்து சிம்மில் வச்சு விட்டுடலாம். பீட்ரூட் வந்து கலருக்காக எடுத்துருக்கிறேன். நல்லா கலரு கொடுக்கும். இப்போ இது ரெண்டையும் நம்ம நல்லா நைஸாக தண்ணி விட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ரோஸ் பெட்டல்ஸ் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இதுதான் ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் வந்து இந்த பிங்க் கலர் ரோஸ் தாங்க. நல்லா வாசனையோடு இருக்கும். எந்த ஒரு ஃப்ளேவருமே நம்ம சேர்த்தணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. பால் வந்து நல்லா காஞ்சிருச்சு. அது நல்லா பொங்கி வரப்போ நான் ஏற்கனவே கண்டென்சர் மில்க்கு வீட்டில் தான் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்குறேங்க. இப்போ இதே இந்த ரோஸ் பெட்டல்ஸ் ஆட்டின தண்ணியவே விட்டு கலந்துக்கிறேன். ஏன்னா தண்ணி வந்து தனியாக விட வேண்டாம், நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா பால் காஞ்சதுக்கப்புறமா கண்டென்சர் மில்க்கு நான் சேர்த்துறேன். இல்லாதவங்க சுகர் சேர்த்திக்கலாங்க. ஆனால் கண்டென்சர் மில்க் சேர்த்துனா அந்த டேஸ்ட் வந்து நல்லா ஒரிஜினலாக நம்மளுக்கு ஐஸ்கிரீம் அப்படியே வரும். இதை நல்லா வந்து கலந்துக்கலாம். அது நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ வந்து அந்த பாதாம் அரைச்ச பவுடரை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறிட்டு இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவையும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ இது வந்து நம்ம சேர்த்திட்டு மிச்சம் இருக்கிற அந்த தண்ணியுமே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ வந்து நம்ம கைவிடாமல் கலந்து விடணுங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோடனே ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். அது நல்லா வெந்து வரும். கலர் வந்து அப்படியே அவ்வளோ சூப்பராக வருங்க. இதை நம்ம அப்படியே கைவிடாமல் கிளறி விட்டுக்கலாம். அது நல்லா அந்த வெந்த பக்கம் வந்து நம்மளுக்கு தெரியும். அந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறமா ஒரு 20 நிமிஷம் மட்டும் நல்லா ஆற விட்டு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டு ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா அந்த கெட்டித்தன்மை குடிச்சிருச்சு. இதை வந்து நல்லா ஃபேன் காற்றுல ஆற விட்டுட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்சியில் அடித்து எடுக்கணுங்க. ஏன்னா அந்த ஐஸ்கிரீமுக்கு வந்து நல்லா அந்த கொரகொரப்பு தன்மை இருக்கணும். இப்போ நல்லா பாருங்கள், நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு இப்போ 2 கண்டெய்னரில் ஊற்றி இதை லைட்டாக அந்த ரோஸ் பெட்டல்ஸும் கொஞ்சமாக பாதாம் பருப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் கார்னிஷ் பண்ணி ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாங்க. இது வந்து நாளைக்கு தான் திரும்ப எடுப்பேன். ஒரு 24 ஹவர்ஸாவது நம்மளுக்கு இருக்கணும். இப்போ 2 கண்டெய்னரில் நான் ஊற்றிருக்கிறேன். இப்போ அதை அப்படியே வச்சு க்ளோஸ் பண்ணிடலாங்க. மறுநாள் காலையில் தான் நான் எடுக்க போகிறேன். பாருங்கள், நல்லா மறுநாள் காலையில் இப்போ நல்லா அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு.
ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்குதுங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த ஸ்கூப் வச்சு பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்படியே நல்லா அப்படியே டைட்டாக வந்திருக்கும். இதை ஒரு 5 நிமிஷம் விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஸ்கூப் பண்ணி எடுக்க முடியும். நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்கு. அருமையான வீட்டிலையே ஒரு ஹெல்த்தியான நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நான் சொன்ன மாதிரி அருமையான ஒரு ஐஸ்கிரீம் வந்து செஞ்சாச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அருமையான இந்த ரோஸ் பெட்டல்ஸ் வாசத்தோட ஐஸ்கிரீம் ரெடி. பாருங்க, இப்போ ஸ்கூப் பண்ணுறேன். அருமையாக வந்திருக்குதுங்க. ஆனால் நல்லா ஃப்ரீஸ் ஆகணும், அதுதான் மெயினு. அருமையாக வந்திருக்கு. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.